ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில் ஒரு பெண்ணுக்கு மகாபெரிவா அனுகிரகம் புரிஞ்சிருக்கார், தேடி வந்து அனுகிரகம் புரிஞ்சிருக்கார். அது என்னங்கிறத இந்த அனுபவத்தை படித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சென்னை மாநகரத்தில் முருகப்பெருமான் பெயரில் அமைந்த ஒரு சத்சங்கத்தில் சுமதின்னு ஒரு பெண்மணி இருந்தார். சத்சங்க நடவடிக்கைகளில் தன்னை பெருமளவு ஈடுபடுத்தி கொண்டிருந்தார். முருகப்பெருமானுக்கு ஒரு விசேஷம்னா தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்திப்பார், அந்த அளவுக்கு பக்தி. இதை தாண்டி மகா பெரியவான அளவுக்கு அதிகமான பக்தி. அவர் பேரை எங்கே கேட்டாலும் அவரது திரு உருவத்தை எங்கே பார்த்தாலும் பரவசமாக உணர்வார். சுமதியின் வீட்டில் எது நடந்தாலும் எதுவாக இருந்தாலும் மகா பெரிவாளை வணங்கிட்டு தான் அந்த காரியத்தை ஆரம்பிப்பார். சுமதியின் மகளுக்கு கல்யாணம் நிச்சயமானது. ஒரு சுப முகூர்த்த தினத்தில் கல்யாணமும் நடந்தது. அந்த திருமணத்துக்கு நிறைய பேர் வந்திருந்து மணமக்களை வாழ்த்தினார்கள். அப்படி மணமக்களை வாழ்த்த வந்திருந்த அன்பர் ஒருவர் வாழ்த்திவிட்டு சுமதியிடம் காஞ்சி மகாபெரிவாளின் அற்புதமான படம் ஒன்றை கொடுத்து விட்டு போனார். ஆஹா, தனக்கு மிகவும் இஷ்டமான மகாபெரிவாளே தன்னிடம் வந்து சேர்ந்திருக்கிறாரேன்னு ஒரு கணம் சந்தோஷப்பட்டு போன சுமதி அந்த படத்தை கண்களில் ஒற்றி கொண்டார். மகாபெரிவா மகாபெரிவான்னு கண்கள் பணிக்க மனசுக்குள் பிரார்த்தித்தார். அப்புறம்தான் சுமதிக்கு புரிஞ்சுது, இந்த மகாபெரிவா திருவுருவப்படத்தை கொடுத்து சென்ற அன்பர் மாப்பிள்ளை வீட்டாருக்கு மிகவும் வேண்டப்பட்டவர் என்பது. அப்படின்னா இந்த படம் மாப்பிள்ளை வீட்டாரிடம் அல்லவா சேர்ப்பிக்க வேண்டும். அதனால அதை அப்படியே கொண்டு போய் அடுத்த கணமே அவள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டார் மகாபெரிவா படத்தை. அவளும் ரொம்ப மரியாதையோடு இந்த படத்தை வாங்கிட்டு பத்திரப்படுத்தி வச்சிருந்தா. சுமதியின் கையில் வந்து சேர்ந்த மகாபெரிவா சுமதியின் சம்பந்தி கையில் போய் சேர்ந்து விட்டார். கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சுது. ஒரு ரெண்டு வருஷ காலம் கடகடன்னு ஓடியே போயிடுத்து. இந்த இடைப்பட்ட காலத்தில் தன்னோட மகள் திருமணத்தின் போது தன் கைக்கு வந்து சேர்ந்த மகாபெரிவா படத்தை பற்றியும் அதுக்கப்புறம் அதை மணமகன் வீட்டாரிடம் கொண்டு போய் கொடுத்ததையும் மறந்தே போயிருந்தார் சுமதி. அன்னைக்கு ராத்திரி பெங்களூர்லேருந்து சென்னைக்கு ரயிலில் வந்துட்டு இருந்தார் சுமதி. பர்த்தில் அசந்து தூங்கி கொண்டிருக்கும் போது சுமதிக்கு ஒரு கனவு. மகாபெரிவா கனவில் வந்தார். கனவில் வந்தவர் சுமதியிடம் என்ன சொன்னார் தெரியுமா? நான் உன்னோட வீட்டுக்கு வரணும்னு விருப்பப்பட்டு உன் பொண்ணு கல்யாணத்தன்னைக்கு உன் கையில் வந்து சேர்ந்தேன். ஆனால் நீ என்ன செய்தாய்? என்னை கொண்டு போய் மாப்பிள்ளை வீட்டார்கிட்ட கொடுத்துட்ட.
ஏன் அன்றைய தினம் அப்படி செய்தாய்? சரி, இது பழைய சமாச்சாரம், நடந்து ரொம்ப காலமாச்சு, அப்படியே போகட்டும். இப்ப நீ என்ன பண்ற தெரியுமா? உன் மாப்பிள்ளை வீட்டில் கொடுத்த என்னோட படத்தை வாங்கிட்டு வந்து உன் வீட்டில் வச்சுக்கோ அப்படின்னார் கனவுல வந்து மகாபெரிவா. இந்த கனவு வந்து முடிஞ்சு மறுகணம் தான் படுத்திருந்த ரயில் பர்த்திலிருந்து எழுந்து உட்கார்ந்தார் சுமதி. இது கனவா நனவாங்கிறத உணர்வதற்கே ஒரு சில வினாடிகள் பிடித்தன சுமதிக்கு. கனவுதான்னு புரிஞ்சுண்டு இருந்த இடத்துல இருந்தபடியே மகா பெரிவாளை நினைச்சு கைகளை கூப்பி வணங்கினார். அவருடைய கண்கள் அப்படியே பனித்தன. கண்லேருந்து கண்ணீர் கொட்டுறது. அப்படியே தொண்டை வறண்டு போனது போல இருந்தது. தண்ணீர் பாட்டில் எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிச்சார். கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஓடிடுச்சு. அன்னைக்கு என் கைக்கு வந்து சேர்ந்த படத்தை பத்தி இப்ப பெரியவா ஆர்வமா விசாரிக்கிறாளேன்னு ஆச்சரியப்பட்ட சுமதிக்கு அதுக்கப்புறம் தூக்கமே வரல. கல்யாணம் நடந்த தினத்தின் போது மகா பெரியவா படம் தன் கைக்கு வந்து சேர்ந்த காட்சிகளே சுமதியின் மனக்கண் முன் வந்து போய் கொண்டிருந்தன. சரி, மகா பெரியவா கனவுல வந்து சொல்லிட்டார். ஆனா இதை இப்ப போய் மாப்பிள்ளை வீட்டுல கேட்கறது நல்லா இருக்குமா? அவங்களுக்கு தெரிஞ்சவர் கொடுத்த படம்னு கல்யாணம் நடந்த அன்னைக்கே இந்த படத்தை அவங்க கிட்ட கொடுத்தாச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கழிச்சு அன்னைக்கு நான் கொடுத்த அந்த படத்தை எங்கிட்ட கொடுங்கன்னு எந்த முகத்தை வச்சுட்டு எப்படி கேட்கறது? அது நல்லா இருக்குமா? இதை ஏதாவது தப்பா நினைச்சிட்டாங்கன்னா? இப்படியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சார் சுமதி. ஆனா சுமதியின் இந்த குழப்பத்துக்கு மகா பெரிவாளே சிரமமில்லாமல் ஒரு தீர்வும் சொல்லிவிட்டார். என்ன தீர்வு தெரியுமா? அடுத்த நாள் இரவு மாப்பிள்ளை வீட்டாரின் கனவில் மகா பெரிவா தோன்றினார். இத்தனை காலம் வரை நான் உங்கள் வீட்டில் இருந்தேன். இரண்டு வருட சாதுர்மாசிய விரதத்துக்கு கூட உங்கள் வீட்டில் இருந்து விட்டேன். என்னை உங்களிடம் யார் கொடுத்தாரோ சுமதி, அவரிடமே என்னை சேர்ப்பித்து விடுங்கள். இனிமேல் நான் அங்கு இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவ்வளவுதான். சுமதியின் சம்பந்தி வீட்டினர் கனவு முடிந்து கண் விழித்தார்கள். மகா பெரிவாளை மானசீகமாக வணங்கி அந்த மகானின் திரு உருவப்படம் இருக்கும் பூஜை அறைக்கு போனார்கள். அங்கே அவருக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு, அப்படியே ஆகட்டும் பெரியவா, நீங்க உத்தரவு கொடுத்தபடி உங்களை அங்கேயே பத்திரமாக கொண்டு போய் சேர்த்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லி வணங்கினார்கள். அடுத்த நாள் மகா பெரியவா திரு உருவப்படத்தை எடுத்துக்கொண்டு சம்பந்தியான சுமதியின் வீட்டுக்கு சென்றார்கள். திடீரென தன் வீடு தேடி வந்த சம்பந்தி குடும்பத்தாரை வரவேற்று உட்கார வைத்தார் சுமதி.
எந்த விதமான முன் அறிவிப்பும் இல்லாமல் திடுதப்பின நம் வீடு தேடி வந்திருக்கிறார்களே. கனவில் மகா பெரியவா சொன்னபடி அவரது திருவுருவப்படத்தை கொண்டு வந்து கொடுத்து விடுமாறு கேட்டுவிடலாமா அப்படின்னு ஒரு கணம் யோசிச்சார் சுமதி. பிறகு வீடு தேடி வந்தவர்களிடம் இப்படி கேட்கலாமா? அவர்கள் என்ன காரணத்துக்காக நம் வீடு தேடி வந்திருக்கிறார்களோ? நாமே அவர்களது வீடு போய் கேட்பதுதானே முறையாக இருக்கும் அப்படின்னு தம் மனசை சமாதானப்படுத்தினார். சம்மந்தி வீட்டுக்காரர்களுக்கு குடிப்பதற்கு நீர் எடுத்து வருவதற்காக உள்ளே போய் திரும்பிய சுமதிக்கு ஏகத்துக்கும் ஆச்சரியம். சம்மந்தி குடும்பத்தினர் மகா பெரியவாளின் அந்த திருவுருவ படத்தை தங்கள் கைகளில் வைத்திருந்தார்கள். அந்த படத்தில் இருக்கிற மகா பெரியவாளே சுமதியை பார்த்து, என்ன நானே உன் வீட்டுக்கு வந்துட்டேன் பாத்தியா அப்படின்னு சொல்வது போல் பட்டது சுமதிக்கு. சுமதிக்கு ஆச்சரியமும் பிரமிப்பும் தாங்க முடியல. அவரோட கண்களில் இருந்து கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்தன. அதற்கு பிறகு சம்மந்தி வீட்டுக்காரர்கள் தங்களுக்கு வந்த கனவை பற்றி சொல்ல, சுமதியும் தனக்கு வந்த கனவை அவர்களுக்கு சொல்ல, சம்மந்தி வீட்டாருக்கும் பிரமிப்பு தாங்க முடியல. அதற்கு பிறகு கண்களில் ஜலம் புரள மகா பெரிவாளின் அந்த திரு உருவப்படத்தை தன் கைகளில் வாங்கி கொண்டார் சுமதி. இரண்டு வருடங்களுக்கு முன் சுமதியிடமிருந்து இடம் மாறிய படம் இப்போது சம்மந்தி வீட்டாரிடமிருந்து சுமதிக்கே வருகிறது. இரண்டு வருடங்கள் அந்த குடும்பத்தினருக்கு ஆசிகள் வழங்கிவிட்டு இப்போது மகா பெரியவா சுமதியின் வீட்டுக்கே வந்திருக்கிறார். மகா பெரியவா திரு உருவப்படத்தை வாங்கி கொண்டு போய் பூஜை அறையில் வைத்தார் சுமதி. மணக்க மணக்க ஒரு மல்லிகைப்பூ கிள்ளலையும் பெரியவாளுக்கு வைத்தார். எப்படி ஒரு அனுபவம்! மகா பெரியவா மீது நாம் கொண்டிருக்கிற பக்தி உண்மையானதாகவும் நேர்மையானதாகவும் விளங்கினால் மகான் நம்மிடமே விரும்பி குடியேறுவார். வீடு தேடியே வந்துட்டா பெரியவா சுமதிக்கு அனுகிரகம் பண்றதுக்காக. ரொம்ப அருமையான ஒரு அனுபவம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.